ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட கணேஷ். ஒரு விவசாயி இருந்தாரா, அவருக்கு ரொம்ப டென்ஷன் இருந்துச்சான். ஏன்னா ஒரு கரடி அவரோட நிலத்துல விவசாயம் பார்க்காம அவரை தடுத்துட்டு இருந்துச்சான். அவர் அந்த கரடி மேலே இருக்க பயத்தையும் நீக்கிட்டு ஒரு நாள் போய் விவசாயம் பார்த்தாராம். அந்த கரடி திடீர்னு வந்து, இந்த இடத்துல நான் தான் இருப்பேன், நீ இந்த இடத்துல விவசாயம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிச்சான். விவசாயி என்ன சொன்னாருன்னு தெரியுமா? அவர் சொன்னாராம், நான் உனக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பேன், நீ சொல்கிறதெல்லாம் செய்வேன்னு அவர் சொன்னாராம். அந்த கரடி சாப்பாடு கொடுப்பானே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிச்சான். அப்புறம் அந்த கரடி கேட்டுச்சான், சாப்பாடெல்லாம் கொடுப்பேன், ஆனால் எப்படி கொடுப்ப, ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவோமா அப்படின்னு சொல்லிச்சான். விவசாயி இதுக்கு சரின்னு சொல்லிச்சான். சரின்னு சொன்னாங்களாம். அதுக்கடுத்து இந்த கரடி ஃபஸ்ட்டு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுச்சான். அதாவது கீழே வளையிறதெல்லாம் உன்னோடது, மண்ணுக்கு மேலே வளையிறதெல்லாம் என்னோடது அப்படின்னு சொன் சொல்லிச்சான். அப்போ விவசாயி ஓகேன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு விதைச்சாராம். உருளைக்கிழங்கு உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அது கீழே வளரும், செடி மட்டும்தான் மேலே வளரும். ஸோ உருளைக்கிழங்குலாம் விவசாயிக்கு போயிடுச்சு, செடியெல்லாம் கரடிக்கு போயிடுச்சு. ஸோ கரடி இதை பார்த்து இந்த டைம் ஏமாந்துட்டோமே, அடுத்த டைம் ஏமாறக்கூடாதுன்னு, இந்தா பாரு மண்ணுக்கு மேலே உள்ளதெல்லாம் உன்னோடது, அது கீழே உள்ளதெல்லாம் என்னோடது அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ விவசாயி அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு கோதுமை விதைச்சாராம். அதாவது கோதுமை உங்களுக்கே தெரியும், ஒரு செடியாக வளர்ந்து அதுலேருந்து கோதுமை வளரும். ஸோ அந்த கோதுமை விவசாயிக்கு போயிடுச்சு, அந்த வேர் இருக்குல்ல செடி கீழே, அதெல்லாம் கரடிக்கு வந்துச்சு. ஒன்று இந்த டைமும் ஏமாந்துட்டோமே, அடுத்த டைம் ஏமாறக்கூடாதுன்னு அது ரெண்டையும் ஃபாலோ பண்ண வேணாம், இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். மண்ணு கீழே வளையிறது என்னோடது, நடுப்பகுதி உன்னோடது, அதுக்கு மேலே வளையிறது என்னோடது அப்படின்னு சொல்லிச்சான். உடனே விவசாயி அதுக்கு ஓகே சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதுக்கடுத்து அவங்க கரும்பு உண்ணாங்களாம். கரும்பு உங்களுக்கே தெரியும், கீழே வேறு மேலே அதோட இலைகள், இலைகளும் வேரும் கரடிக்கு வந்துருச்சான். கரும்பெல்லாம் விவசாயிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கடுத்து அந்த கரடி யோசிச்சான், அடடா இந்த விவசாயி சரியான புத்திசாலியாக இருக்காங்க, இவங்க கிட்டலாம் நம்மளால் ஒன்றுமே அவங்கள முட்டாளாக்க முடியாது, அவங்க கிட்ட ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு காட்டை நோக்கி போயிடுச்சான். அதுக்கடுத்து விவசாயம் அந்த நிலத்துல சந்தோஷமாக விவசாயம் செஞ்சாங்களாம். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம நம்ம சுய புத்தியால் ஃபேஸ் பண்ணோன்னா தப்போ ரைட்டோ, ஆனால் அது நம்மளுக்கு சக்ஸஸ் தான். Bye friends.